அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது நோன்பு வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதுக்காக நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேலைகளை கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து டேங்க் வாங்கியிருந்தேன். டேங்க் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேக்கெட் ஆரஞ்சு ஃப்ளேவர் தான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு சிக்கன் ஸ்டாக் வாங்கியிருந்தேன். இந்த சிக்கன் ஸ்டாக் வந்து நம்ம சம்சா அப்புறம் ஸ்ப்ரிங் ரோல் இந்த மாதிரிலாம் செய்யும் போது நம்ம ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு இருக்கும். ஈவன் பிரியாணி கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரோஸ் மில்க் மிக்ஸ் வாங்கியிருந்தேன். அது கூட சேர்த்து பிஸ்தா ஃப்ளேவர்லேயுமே நான் வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி சர்பத். நன்னாரி சர்பத் வந்து அன்றைக்கி வந்து அந்த நோன்பு டைமில் வந்து குடிக்காத வீடே வந்துட்டு இருக்காது. கண்டிப்பாக அது வந்து எல்லார் வீட்லேயுமே குடிப்போம். ஸோ அதுவுமே நான் வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மஸ்கட் பேரிச்சம்பழம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பேரிச்சம்பழம் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த பேரிச்சம்பழம் வந்துட்டு அதுவே வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இதுதான். ஸோ பேரிச்சம்பழம் தான் ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்து நோன்பே திறப்போம். ஸோ அதையே நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிட்டேன். அதாவது பாதாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கொஞ்சம் வந்து உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா அமுக்கி விட்டோம் அப்படின்னா அது வந்து பழைய மாதிரி வந்துட்டு ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாகவே இருக்கும். ஸோ நோன்பு டைமில் நம்மளுக்கு ரொம்ப டயர்டாகும். ஸோ நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்மளோட ஃபுட்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டயர்ட்னஸ்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு மேக் பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த டைமில் கரெக்டாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எலுமிச்சப்பழம் கூட நான் வந்து கொஞ்சம் நிறையவே வாங்கியிருந்தேன். ஏன்னா ஜூஸ்லாம் நம்ம நிறையா வந்துட்டு குடிப்போம். ஸோ அதுக்கு எல்லாமே எலுமிச்சப்பழம் தான் நிறையா யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து ஆணம், கிரேவி, அப்புறம் பிரியாணி இந்த மாதிரிலாம் நிறையா செய்கிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் நிறைய லெமன் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு அப்போ அந்த டயத்தில் உட்காந்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி அதில் இருக்கிற லெமனில் இருக்கிற அந்த சாறுலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே நம்ம ஸ்குவீஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு பாட்டிலில் வந்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போல்லாம் நம்ம அந்த பாட்டிலேருந்து நம்ம எடுத்து வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்துட்டு எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா நம்ம வந்து டக்குன்னு லெமன் வந்து கிடைக்கவும் கிடைக்காது. அப்படியே நம்ம வாங்கி வச்சுருந்தாலும் காஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பஜ்ஜி மிக்ஸ் தான் வந்துட்டு ரெடி பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு நான் வந்து கடலை மாவு தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இப்போது இதில் நம்ம வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான். ஸோ அதனால் நான் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நான் பெருங்காயம் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ப்ராப்ளம் கிடையாது. இதெல்லாமே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ஒரு பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போல்லாம் பஜ்ஜி போண்டா அந்த மாதிரிலாம் நம்ம செய்கிறோமோ அப்போ நம்ம வந்து எடுத்து வந்து செஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் உப்பு மட்டும் ஆட் பண்ணி செஞ்சால் போதும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதனால் நான் உப்பு மட்டும் ஆட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃபில் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி மிக்ஸாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இதுவுமே நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பாதாம் மிக்ஸ் தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் பாதாம் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டேன். அதில் வந்து இப்போ நம்ம ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணி இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா நம்ம அப்படியே சோக் பண்ண விட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இந்த பாதாம் மிக்ஸ் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கேப்பில் நம்ம வந்து அகர் அகர் இருக்கு இல்லையா, அதாவது கடற்பாசி தான். இதை வந்து சைனா கிராஸ்ன்னு கூட நான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்படியே நம்ம வந்து பாயில் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சில இது வந்து கீழே வந்து தங்கிரும். அதுவும் இல்லாமல் ரொம்ப லேட்டாகும் நம்மளுக்கு வந்து இது கரையிறதுக்கு. ஸோ அந்த டைம்லாம் நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், ஏன் அவ்வளோ நேரம் எடுக்கணும்? ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த அகரகரை வந்துட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து மாற்றிட்டு அதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நல்லா பவுடராக ஆக்க போகிறோம். ஸோ மிக்சி வந்து நீங்கள் எடுக்கும் போது நல்லா க்ளீனாக வந்து வைப் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் நல்லா வந்து தொடச்சிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா பவுடராக வந்துட்டு பண்ண முடியும். அப்போ தான் வந்து பிசு பிசுன்னு ஒட்டாமல் நம்மளுக்கு வந்து நல்லா பவுடர் ஃபார்மில் வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இதை பவுடர் ஆக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சைனா கிராஸை வந்து நம்ம எடுத்து சிசரில் வந்து கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளால் இதை வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைக்க முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறதுக்கே ரொம்ப ரஃப்பாக தான் வந்துட்டு இருக்கும். இதை நம்ம வந்து பாயில் பண்ணுறதுக்கு எப்படியும் அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சும் எடுக்கும். ஸோ இதே நம்ம பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சட்டுன்னு அது வந்து கரைஞ்சிரும். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா நல்லா வந்து மிக்சியில் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இது நீங்கள் ஒரு டம்ளர் வந்து பால் எடுக்கிறீங்க இல்லை ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் போட்டால் போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு நல்லா கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூட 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 ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட பாதாம் வந்து நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. ஸோ பாருங்கள், இப்போ ஈஸியாக நம்ம வந்து ஸ்கின் வந்து நம்ம பீல் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் தேவை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து சோக் பண்ணாலே போதும். நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து ஸ்கின்லாம் வந்து பீல் பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக நம்ம வந்து இந்த பாதாம் மிக்ஸ் நம்ம பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த டயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கின் பீல் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறது தான் நல்லது. அப்போ தான் அதில் இருக்கிற டாக்ஸிக் எல்லாமே ரிலீஸ் ஆகும். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு தோல் வந்து இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா இருக்காது, அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். ஸோ எல்லாமே நம்ம தோல் வந்துட்டு எடுத்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் ஃபேன் காற்றுல அப்படியே வந்து உணர விட்டாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துகிட்டு அந்த காட்டன் கிளாத்தில் வந்து மேலே வந்து அந்த அப்படியே வந்து பாதாம் பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு துணி வச்சு நம்ம நல்லா வந்து தொடச்சிட்டு ஈரத்தை பதம்லாம் எடுத்ததுக்கப்புறமா தான் இதை நம்ம வந்து ரோஸ்ட் வந்து பண்ணணும். நீங்கள் ஃபேன் காற்றுல கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் வந்து இப்போ இந்த பாதாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஜஸ்ட் அந்த ஈரப்பதம் ஆல்ரெடி நம்ம தொடச்சதுலேயே போயிருக்கும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்துட்டு வறுத்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பாதாம் கையில் எடுக்கும் போது நம்ம சூடு வந்து நம்ம கைக்கு வந்து பொறுக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது ஒரு மிக்சி வந்து எடுத்துகிட்டு அதில் நம்ம ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் தூள், நீங்கள் ஏலக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொடியாக அரைச்சிட்டு இப்போ அதில் கொஞ்சமாக குங்குமப்பூ, நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த பாதாம் இதெல்லாமே நம்ம வந்து நல்லா வந்து ஒரு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு வாட்டி பல்ஸ் பண்ணாலே போதும். ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு பாதாம் மிக்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான், நம்ம கடைகளில் வாங்கவே வேண்டாம், வீட்டிலேயே ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஸோ இது மாதிரி செய்கிறது தான் நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட.
இப்போ இதை நம்ம வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம கெட்டு போகாமல் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா கூட நீங்கள் வந்து ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம நோம்பு டைமில் நோம்பு திறக்கிறதுக்கு நம்ம இதை அழகாக வந்து பால் நல்லா சில்லுன்னு காய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து இன்ஸ்டண்ட்டாக இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குடிச்சிக்கலாம். ஒரு பாதாம் மில்க்கு இதை ஹாட்டாக கூட நம்ம வந்து குடிக்கலாம். எப்படி வேணாலும் நம்மள எடுத்துக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். இப்போது நம்ம ஒரு சூப்பரான ஒரு மசாலா மேக் பண்ண போகிறோம். ஸோ அது எதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போது ஒரு அஞ்சு பிரியாணி இலை, ஒரு ரெண்டு ஜாதி பத்திரி, ஏழு கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க நம்ம வந்து மல்லி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். முழு மல்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷாஹி ஜீரா, அடுத்து ஒரே ஒரு கல்பாசி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு மூணு ஸ்டார் அனிஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு அஞ்சு துண்டு வந்து பட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து உள்ளது தான் அஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வந்துட்டு பார்த்திங்கன்னா ரோஸ்ட் வந்து நம்ம வந்து பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வந்து வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அதுக்கப்புறமா அதில் ஒரு நாலு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த நல்ல ஒரு ஸ்மெல் வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஸ்மெல் வரும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ கரெக்டாக ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போது அதை லைட்டாக வந்து நீங்கள் வந்து வ வறுத்து விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து விடும் போது உங்களுக்கு வந்து புகை வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு புகை வரும்போது நீங்கள் கரெக்டாக வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் வந்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் மசாலா வந்து கருகாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து மஞ்சத்தூள் வந்து கருகிடும். ஸோ அதுக்கு தான் இதை அப்படியே வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மசாலா பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பிரியாணி யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அப்புறம் இறால் கிரேவி, இந்த மாதிரி நீங்கள் எந்த விதமான காடை அந்த மாதிரிலாம் எது செஞ்சாலுமே சரி, எக் கிரேவி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த கிரேவி பண்ணாலுமே அதுக்கு எல்லாமே இந்த ஒரு மசாலாவே உங்களுக்கு போதும். நீங்கள் தனித்தனியாக நிறையா மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ண தேவை கிடையாது. இந்த ஒரு மசாலாவை நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ரொம்ப வந்து ஈஸியாக நம்மளுக்கு இருக்கும் நோம்பு டைமில் இந்த மாதிரி கிரேவிலாம் நைட்டு வந்து செய்யும் போது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ, இந்த vlog வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஸோ நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் எல்லாமே பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோம்பில் நிறைய டைம் வந்து கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தை நம்ம தொழுகைக்கும் ஓதுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.